அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரிங்கிற போல சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி தினத்தில் முழு விரதமிருந்து வழிபடக்கூடிய உன்னதமான நாளில் இந்த ஒரு தானத்தை சிவபெருமானுக்கு கொடுப்பதன் மூலம் நாம் எதிர்பார்க்காத வாழ்வை நமக்கு கிடைக்க செய்வார் எம்பெருமான் ஈசன். வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற வாக்கியத்திற்கேற்ப சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதமும் அருளும் கிடைத்தால் இந்த மகா சிவராத்திரி விரதம் இருப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி மகா சிவராத்திரி சிவன் கோவிலுக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு தானத்தை நம் வழங்குவதன் மூலம் எப்பேற்பட்ட வாழ்வு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கிடைத்த பிறகு நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். அப்படி மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலில் நடக்கும் 4 கால பூஜைகளிலையும் கலந்து கொண்டு இந்த ஒரு தானத்தை வழங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான விஷயமாக பார்க்கப்படுது. மகா சிவராத்திரிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. பொதுவாகவே பார்த்தோன்னா சிவபெருமானுக்கு ரொம்பவே முக்கியமான விரதமாக இந்த பிரதோஷ விரதம் பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரியும் முக்கியமான ஒரு விரதம். சிவபெருமான் அப்படிங்கிற சொல்லுக்கு மங்களம் அப்படிங்கிற பொருள் தருது. சிவபெருமான் யார் அவரை வணங்குறார்களோ அவர்கள் மனதில் இருக்கும் தீய எண்ண கழிவுகளான கோபம், காமம், குரோதம், பொறாமை இந்த மாதிரி விஷயத்தை அழிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் குளித்து விட்டு நெற்றியில் திருநீறு பூசி நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கும் இறைவனின் படத்துக்கு முன்பாக விளக்கேற்றி விரதத்தை துவங்க வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அந்த நாள் முழுவதுமே சமைத்த உணவுகளை உண்ணாமல் சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும், தண்ணீர் மட்டும் அருந்தலாம் அப்படின்னும், சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சில பேருக்கு அவங்களுடைய வயது மூப்பு காரணமாக அல்லது வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்ததுன்னா அவங்க சமைக்காத உணவுகளான பால், பழங்கள், அவல் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை.
அப்படி மாலை நேரத்தில் சிவபெருமானுக்கு கோவிலுக்கு போய் அந்த மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது சிவபெருமானுக்கு இந்த ஒரு தானத்தை வழங்குவதன் மூலம் நம் வாழ்வில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத வாழ்வை அடைய பெறலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த வாழ்வில் நமக்கு செல்வம், சந்தோஷம் எல்லாமே அதிகப்படியாக சேர்ந்து நம் வாழ்வு எப்பொழுதுமே சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான ரொம்பவே விருப்பமான சங்குப்பூ, தாமரைப்பூ, வில்வ இலைகள் இந்த ஒரு மூன்று பொருட்களையும் வாங்கி சிவபெருமானுக்கு அந்த 4 கால பூஜையும் செய்யப்படும் அந்த அபிஷேக ஆராதனையும் பொழுது இந்த மலர்களை சாற்றுவதன் மூலம் நம் வாழ்வில் செல்வ செழிப்பை சகல விதமான சந்தோஷத்தோடு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. சில பேர் பலவித பிரச்சனைகள், வெளியில் சொல்லக்கூட முடியாத பிரச்சனைகளை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளில் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கும் அந்த 4 கால பூஜைக்கும் தேவையான பவள மல்லி மலர் அப்படின்னு சொல்லப்படுற இரவு மட்டுமே மலரும் அந்த மலரை வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை மீட்டு காத்து அருள்வார் எம்பெருமான் ஈசன். அடுத்த வகையில் பார்த்தோன்னா மரியாதை, அது மட்டுமல்ல உயர்தர பதவி, நல்ல வேலை, நல்ல பதவியோடு வேலை கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு அரளி புஷ்பம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த அரளி மலரை சிவபெருமானுக்கு சாத்துவதன் மூலம் மிகப்பெரிய பதவியை கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. செல்வ செழிப்பாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழணும், நிம்மதியாகவும் மகிழ்ச்சிகரமாக வாழ்வு இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வு நகரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க செவ்வரளி மாலையை வாங்கி செவ்வரளி புஷ்பத்தை சிவபெருமானுக்கு சாற்றுவதன் மூலம், அந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் எம்பெருமான் ஈசன் கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்ல, நிம்மதியாக வாழணும், மனதில் நிம்மதி இருந்தாலே கேட்ட அத்தனைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மன நிம்மதி எப்பொழுதுமே வீட்டிலும் மனதிலும் இருக்கணும், நிரம்பணும் அப்படின்னா வெள்ளை தாமரை மலரை சிவபெருமானுக்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதுமே நீடித்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. உங்களுடைய பிரச்சனையோ உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி சங்கு புஷ்பமோ வெள்ளை தாமரையோ அல்லது சிகப்பு தாமரையோ வில்வ இலையோ அரளிப்பூவோ பவளமல்லியோ இந்த ஒரு மலர்களை சிவபெருமானுக்கு நம்பிக்கையோடு சாற்றுவதன் மூலம் அதற்கேற்றாற்போல் உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசன் கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சிவன் கோவில்களில் நடைபெறும் 4 கால அபிஷேக பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். மறுநாள் காலையில் நீராடி பகல் முழுவதும் உறங்காமல் இருந்து அன்று மாலை சிவபெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்ட பிறகு விரதத்தை முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, யார் ஒருவர் 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்துக்கிட்டு வந்தாங்களோ அவங்க நிச்சயமாக சிவகதியை அடைவார்கள் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, அவங்களுடைய 21 தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இந்த வருடம் வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் செல்வம், வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு சொர்க்கலோக பாக்கியமும் கிடைத்து சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.